ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு அழகிய ஊரில் குமரன் சலவைத் தொழிலாளி மற்றும் சண்முகம் மண்பானை செய்பவர் என்ற இரண்டு நண்பர்களும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் அரசவைக்காக வேலை பார்த்தனர். ஒரு நாள் அவர்களுக்கு இடையே ஒரு தகராறு ஏற்பட்டது. சண்முகா, நீ செய்யும் மண்பானைகளுக்கு மண்ணை எங்கிருந்து கொண்டு வருகிறாய்? எங்கே பார்த்தாலும் மண் பறந்து தூசி ஆகிவிடுகிறது. அது என் வேலை. நீயும் உன் வேலை பார்ப்பதற்காக சலவை நீரை வீதியில் ஊற்றி ஊரே அழுக்காக மாற்றுகிறாயே, அதைப் பற்றி தெரியுமா? இப்படி அடிக்கடி அவர்கள் சண்டை போட்டனர். ஒரு நாள் சண்முகத்திற்கு கோபம் வந்தது. நான் இவ்வளவு நாளாக பொறுத்துக் கொண்டேன். இப்போது அரசரிடம் சென்று சொல்லிவிடுவேன். அவர் ஓடிப்போய் அரசரிடம் புகார் செய்தார். அரசரே, நமது பட்டத்து யானை கருப்பாக இருக்கிறது. அதை குமரனை வெளுத்து தர சொல்லுங்கள். அவன் சலவை தொழிலாளி அல்லவா? அரசர் எதையும் சிந்திக்காமல் உடனே குமரனை அழைத்தார். குமரா, எங்கள் யானை வெளுத்து பளபளப்பாக மாற்றி கொண்டு வா. குமரனுக்கு அரசரின் வார்த்தையை கேட்டதும் ஒரு யோசனை வந்தது. அரசரே, வெளுக்கலாம். ஆனால் யானையை முதலில் வேக வைக்க வேண்டும். அதற்கு ஒரு பெரிய மண்பானை தேவை. அதை செய்து தர சண்முகத்திடம் சொல்லுங்கள். இப்போது அரசர் சண்முகத்தை கூப்பிட்டார். சண்முகா, யானையை வேக வைக்க ஒரு பெரிய மண்பானை ஒன்று உடனே செய்து கொண்டு வா. சண்முகம் அதிர்ச்சி அடைந்தார். அரசரே, யானையை பானைக்குள் அடைக்கும் அளவுக்கு பெரிய பானையை நான் எப்படி உருவாக்க முடியும்? எனக்கு தெரியாது. நீ எப்படியாவது செய்து கொண்டு வர வேண்டும். இப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து பிதுங்கி நின்றனர். குமரா, நாம் ஒருவர் மீது ஒருவர் குறையை கூறி மாட்டிக் கொண்டோமே. ஆமாம் சண்முகா, ஒருவரின் குறையை மற்றொருவர் சொல்லிக் கொண்டே இருந்தால் பிரச்சனை பெரிதாகும். அதைவிட நாம் நம்முடைய தவறுகளை நாமே சரி செய்ய வேண்டும். இருவரும் அரண்மனை வாசலில் சந்தித்து இப்படி பேசிக் கொண்டனர். நாம் இனிமேல் நல்ல நண்பர்களாகவே இருப்போம். எவரையும் குறை கூறாமல் வாழ்வோம். நிச்சயமாக, இனிமேல் நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளலாம். அதன் பிறகு அவர்கள் பழையபடி நல்ல நண்பர்களாகி மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நீதி: ஒருவரைப் பற்றி ஒருவர் குறை கூறுவதற்கு பதிலாக நம் தவறுகளை நாமே திருத்திக் கொண்டால் அதுவே நமக்கு நல்ல வாழ்க்கையை தரும்.